திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோல் உச்சரும் ஸ்ரீவலை ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிமலரை நினைந்து போற்றி Times Of Galaxy நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹேவிளம்பி ஆண்டு Guru Peyarchi நடைபெறப் போகிறது. வருகிற ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு Guru பெயர்ச்சியாகிறார். Guru வழக்கமாக இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்போது பல நன்மைகளை செய்வார் என்பது விதி. இந்த Guru பெயர்ச்சியினால் மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு, கும்பராசினருக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடகம், துலாம், மகர ராசினருக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடைபெறப் போகிறது. சிம்மம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியினர் Pariharam செய்து கொண்டால் மட்டுமே குருவின் பார்வையிலிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். இது பொதுவான பலன்களே. மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள குருவின் பலம், ஜாதக பலம், நடப்பு தசாபுத்திகளின் பலம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பொது பலன்கள் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய மண்டலத்தை பொறுத்தவரை சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய Graham என்றால் அது குருதான். Guru என்பவர் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்வதற்கு இடமளிப்பவர். Guru இருக்கும் இடத்தை விட Guru பார்வைப்படும் இடங்கள் சுபிட்சம் பெறும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக கோச்சாரத்தில் இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் Guru வரும்போது மிகப்பெரிய நல் பலன்களே நமக்கு நடைபெறும். மற்ற இடங்களில் Guru உலாவும் போது சில சில தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் கூட முடிவில் வெற்றியாகவே எல்லாம் அமைந்துவிடும். குருவை வழிபட்டு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வர வர குருவின் பலம் நமது ஜாதகத்தில் கூடும் என்பது விதி. Sevvai யின் ஆதிக்கம் பெற்ற விருச்சிகராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கன்னியில் உலாவி வந்த Guru பல நன்மைகளை உங்களுக்கு செய்திருப்பார். புதிய வீடு, புதிய வாகனம், புதிய தொழில், புதிய வெற்றி என்று உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியில் திளைத்திருப்பார். இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான Guru பன்னெண்டாம் இடமான துலாத்தில் வருகிறார். பன்னெண்டில் Guru மறைவது என்பது சகட யோகம் என்பார்கள். சந்திரனுக்கு பன்னெண்டில் Guru ஏற்றமும் இரக்கமும் உயர்வும் தாழ்வும் என்று ஏற்படுத்திவிடும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை பன்னெண்டாம் வீட்டிற்கு வந்த Guru அவர்கள் எண்ணத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது புதிய வீடு இன்னொன்று வாங்கலாமா, புதிய தொழில் செய்யலாமா, இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையில் சேரலாமா, இந்த ஊரை விட்டுவிட்டு இன்னொரு நாட்டுக்கோ இன்னொரு ஊருக்கோ இடமாற்றம் செய்யலாமா என்றெல்லாம் விபரீத எண்ணங்கள் தோன்றும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பது தான் நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனிமேல் கடன்கள் கூடலாம். பழைய கடன்கள் தலை தூக்கலாம். அவசர கதியில் செயல்பட்ட அனைத்து காரியங்களும் சரியான முடிவை தராமல் தள்ளி போகலாம். சுலபமான செயல்கள் கூட தாமதமாகலாம். சொன்ன வாக்கை காப்பாற்றுவதற்கு பல முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். இவையெல்லாம் பொதுவான பலன்கள் தான். என்றாலும் கூட உங்களுக்கு Guru பகவான் தன் பார்வைப்படும் இடங்களால் மிக நன்மைகளை செய்ய போகிறார். பன்னெண்டாம் வீட்டில் நிற்கும் Guru உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இதனால் வழக்குகள் சரியான வழியில் உங்களுக்கு ஏற்ற வகையில் முடிவடையும். நாலாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் வங்கி கணக்கில் கொஞ்சமாவது பணம் இருக்கும். உங்கள் மனதில் நிம்மதி இருக்கும். ஆறாம் இடத்தை Guru பார்ப்பதால் உங்களுக்கு கடன்கள் வாங்க வேண்டிய சூழல்கள் வந்தாலும் கூட அந்த கடன்களை அடைப்பதற்கான வரவை ஏற்படுத்தி கொள்ளவும் வாய்ப்பு வரும். எட்டாம் இடத்தை Guru பார்ப்பதால் உங்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் கூட அவற்றிலிருந்து மீண்டெழுந்து பழைய நிலைமைக்கு உங்கள் அந்தஸ்து குறையாமல் வாழ்வதற்கான ஒரு வழியை இந்த Guru Peyarchi ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசி பெண்களை பொறுத்தவரை குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாமல் போகலாம். விரயங்கள் கூடலாம். சேமிப்பு கரையலாம். பணியில் உள்ள பெண்களை பொறுத்தவரை ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டி வரும். இருக்கிற பணி மட்டுமில்லாமல் கூடுதலாக பொறுப்போ கூடுதலாக பணிகளோ அலுவலகத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வரலாம். இளம் பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது காதல் விஷயத்திலும் மற்ற நண்பர்களுடன் பழகும் விஷயத்திலும் தான். ஏனென்றால் அதனால் அவர்கள் பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விருச்சிக ராசி மாணவர்களை பொறுத்தவரை அதிக அக்கறை, அதிக கவனம், கூடுதல் நேர செலவழிப்பு இவற்றோடு பாடங்களை படித்தால் மட்டுமே பாடம் நினைவில் நிற்கும். தேர்வில் எழுதும்போது மதிப்பெண்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியவர்கள் இவர்கள் ஆலோசனைப்படி நடந்து கொண்டிருக்கும் போதுதான் பல சிக்கல்களிலிருந்து தப்பித்து விட முடியும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை இடமாற்றம், பணி மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவற்றை முழு மனதோடு, விரும்பத்தகாத இடமாற்றம் பணிமாற்றம் ஆனாலும் கூட முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் வருங்காலங்களில் நன்மை பிறக்கலாம். அலுவலகங்களில் உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் வேலைக்கு இடைஞ்சல்கள், தடங்கல்கள் ஏற்படுத்தக்கூடும். எனவே பிறரை நம்பி உங்கள் வேலையை ஒப்படைக்காமல் நீங்களே நேரில் உங்கள் வேலையை பார்த்து கொள்வதுதான் உங்கள் வளர்ச்சிக்கு கை கொடுக்கும். தொழில்துறை சார்ந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்தவரை இந்த Guru Peyarchi செலவுகளை தான் கூட்டப் போகிறது. அந்த செலவுகளை முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்து கொண்டால் கொஞ்சம் நல்லபடியாக அமையும். நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களிடம் முரண்பாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் போகுமோ என்று அஞ்ச வேண்டிய தேவையில்லை. லாபம் பெரிதாக இல்லை என்றாலும் கூட தானிக்கு தீனி என்ற அளவில் உங்களுக்கு வரவு வந்து கொண்டுதான் இருக்கும். கலைத்துறை சார்ந்த விருச்சிகராசி நண்பர்களை பொறுத்தவரை இது சோதனையான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், ஆனால் ப்ராஜெக்ட் தொடங்குவதற்கு தாமதமாகலாம். அப்படியே தொடங்கினாலும் கூட அதை நடத்தி செல்வதற்கான பாதையில் பல இடையூறுகள், தடைகள் ஏற்படலாம். பொறுமையும் நிதானமும் நல்ல எண்ணமும் கொண்டுதான் நீங்கள் வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கும் விருச்சிகராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மக்கள் ஆதரவு, தொண்டர்களின் ஆதரவு கொஞ்சம் சரியதான் செய்யும். அவர்கள் ஆதரவையும் செல்வாக்கையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் நீங்கள் உங்கள் பேச்சை குறைத்து எந்த நேரத்தில் எதை பேசுவது என்று திட்டமிட்டு சரியாக பேசினால் மட்டுமே உங்கள் சொல் ஈடுபடும். இல்லை என்றால் நீங்கள் பேசிய பேச்சை உங்களுக்கு எதிரான விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். பன்னெண்டாம் இடத்தில் Guru நின்று சகட யோகத்தை தந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலும் நீங்கள் சாதனைகளை நிகழ்த்த வேண்டுமானால், சோதனைகளை வெல்ல வேண்டுமானால் தெய்வ வழிபாடு மட்டுமே சிறந்த துணையாக இருக்கும். அதனால் விருச்சிகராசி நண்பர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். குருவருள் மட்டும்தான் உங்களுக்கு Thiruvarulai கொண்டு வந்து சேர்க்கும்.